بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழியர்களின் வரலாற்றை தொடராக காணவிருக்கிறோம். அதன் அடிப்படையில் முதலாவதாக தியாகத் திருமகள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி காணவிருக்கிறோம். இஸ்லாத்தை ஏற்று தியாகங்கள் செய்தோர் ஏராளம் உள்ளனர். அவர்களில் பெண்களும் உண்டு. அதில் இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டத்தில் தியாகம் செய்தோர் முக்கியத்துவம் பெற்றவர்களாவார். இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்று தன்னை முழுமையாக தியாகம் செய்த பெருமை அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையே சாரும். இஸ்லாத்தை முதன் முதலில் ஏற்றதும் அதற்காக தன்னையே அர்ப்பணித்ததும் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே. அறியாமை காலத்தில் தன் வாழ்வை அதிகமாக கழித்த அவர்கள் மூட நம்பிக்கை, முன்னோர்கள் நடவடிக்கை இவற்றையெல்லாம் புறக்கணித்துவிட்டு உண்மையான ஓரிரை கொள்கையை உணர்ந்து ஏற்றுக்கொண்டார்கள். அந்த உன்னத பெண்மணியின் வரலாற்றை நாம் இப்பொழுது காணவிருக்கிறோம். பின் அசத் ஃபாத்திமா பின் சாயிதா தம்பதியினரின் மகளாக கிபி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பிறந்தார்கள். ஹாலா பின் குவைலித், ருக்கையா பின் குவைலித் ஆகியோர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரிகளாவர். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்கும் முன்னர் அபு ஹாலா பின் சுராரா என்பவரையும் அவருக்கு பின்னர் அத்தீக் பின் ஆயித் என்பவரையும் மணமுடித்திருந்தார்கள். அவர் இறந்த பிறகு விதவையாக இருந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமுடித்தார்கள். அத்தீக் என்ற கணவர் மூலமாக ஹிந்த் என்ற பெண் குழந்தையும் அபுஹாலா மூலமாக ஹிந்த், ஹாலா ஆகிய குழந்தைகளும் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக Qasim, Abdullah, Zainab, Umm Kulsum, Fatima, Ruqayya ஆகிய குழந்தைகள் பிறந்தன. காசிம், அப்துல்லா ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருவதற்கு முன்பே இறந்துவிட்டனர். ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா ஆகியோர் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வாழ்ந்த காலகட்டத்தில் இறந்தார்கள். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு மரணித்தார்கள். ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மரணமடைந்தார்கள். உம்மு குல்சம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் மரணமடைந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த ஆறு மாதத்திற்கு பின் இறந்தார்கள். அறியாமை காலத்தில் பிறந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அன்றைய மக்களிடம் நன்மதிப்பை பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். பெண்களிடம் அவசியம் இருக்க வேண்டிய ஒழுக்கத்தை நிறைவாக பேணியதால் தாஹிரா என்று மக்களால் அழைக்கப்படும் அளவுக்கு உயர்ந்தார்கள். ஒழுக்கத்தில் உயர்ந்திருந்த அவர்கள் செல்வத்திலும் கொடிக்கட்டி பறந்தார்கள். மக்கா நகரிலிருந்து வெளிநாடுகளுக்கு சரக்குகளை ஏற்றி செல்லும் அனைவரின் ஒட்டகங்களுக்கும் ஈடாக அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் ஒருவரின் சரக்கு ஒட்டகங்கள் மிகைத்திருக்கும். அவர்கள் அவ்வளவு பொருட்களுக்கு உரிமையுடையவராக செல்வ சீமாட்டியாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கூட்டத்தினரோடு வியாபாரம் செய்து வந்தனர். அதன் மூலம் அவர்களின் நற்குணங்கள் மக்களிடம் பரவியது. வியாபாரத்தில் அவர்களின் நேர்மையான நடைமுறைகள் மக்களை கவர்ந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அம்மக்கள் அல் அமீன் என்று அழைத்தனர். வியாபாரத்தில் நம்பிக்கையுடனும் நேர்மையுடனும் நடந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்விப்பட்ட கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது சரக்குகளை விற்கும் பொறுப்பை கவனித்துக் கொள்ளுமாறு நபி அவர்களை அழைத்தார்கள். இவ்வழைப்பை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவின் சரக்குகளை விற்று கொடுத்தார்கள். தன்னிடம் பணியாளராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழக்க வழக்கங்கள், குணங்கள் அனைத்தும் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கவர்ந்தன. இரண்டு கணவரை இழந்திருந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் புரிய எண்ணினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்மதித்தவுடன் திருமணம் இனிதே நடைபெற்றது. அப்போது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வயது நாற்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது இருபத்தி ஐந்து. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வயது நாற்பதாக இருந்தாலும் அவர்களின் செல்வ செழிப்பின் காரணமாக பெரும் செல்வந்தர்களை அவர்கள் திருமணம் முடித்திருக்க முடியும். ஆனால் சாதாரண குடும்பத்தில் பிறந்த தனக்கு கீழ் பணியாளராக வேலை செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் புரிந்து இவ்வுலகிற்கு அழகிய முன்மாதிரியை வழங்கினார்கள். ஒரு பெண் தனது வருங்கால கணவரை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதில் மற்ற பெண்களுக்கு அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வழிகாட்டினார்கள். பொன்னும் பொருளும் நிறைய இருக்கும் ஒருவனிடம் எவ்வளவு அதிக கெட்ட செயல்கள் இருந்தாலும் அவனிடம் செல்வம் இருக்கிறது என்பதால் அவனுக்கு பெண் கொடுக்க பெரும் கூட்டம் தயாராக இருக்கின்றது. அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பொன்னையும் பொருளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நற்குணமிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்வு செய்கிறார்கள். நல்லொழுக்கமுள்ள பெண்களின் தேர்வு இவ்வாறுதான் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இவ்வாழ்க்கையை தொடங்கிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மகிழ்வோடு காலத்தை கழித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் பல குழந்தைகளை ஈன்றெடுத்தார்கள். பதினைந்து வருடங்கள் கழித்த பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகைக்கு சென்று பல இரவுகள் தங்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்ட வேளையில் அவர்களுக்கு தேவைப்படும் உணவை தயார் செய்து கொடுக்கும் பணியை கனிவுடன் செய்து வந்தார்கள். இதற்காக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொஞ்சமும் கோபப்படவோ எரிச்சல் படவோ இல்லை. கணவருக்கு செய்ய வேண்டிய சேவைகள் பற்றி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் இன்றைய இஸ்லாமிய பெண்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஹிரா குகையில் வானவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓதுவீராக என்று சொல்லி சூரத்துல் அலக்கின் ஐந்து வசனங்களை ஓதி காட்டினார்கள். இதை கேட்டு பயந்து நடுங்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று கூறினார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போர்த்திவிட்ட பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த சம்பவத்தை விளக்கிவிட்டு தமக்கு ஏதும் நேர்ந்து விடுமோ என்று அஞ்சுவதாக கூறினார்கள். இதனை செவியுற்ற அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அவ்வாறு கூறாதீர்கள். அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். நீங்கள் உங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கின்றீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை சுமக்கிறீர்கள், ஏழைகளுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினரை உபசரிக்கிறீர்கள், சோதனைகளில் உதவி புரிகின்றீர்கள் என்று கூறி பயந்திருந்த உள்ளத்திற்கு உண்மையான வார்த்தைகளை கொண்டு ஆறுதல் ஊட்டினார்கள். அது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியின் உண்மையான விளக்கம் என்ன என்பதனை அறிய வேண்டும் என்பதற்காக தமது தந்தையின் சகோதரர் வராகா அவர்களிடம் சென்று விளக்கமும் கேட்டார்கள். அவர் இஞ்சில் வேதத்தை நன்கு அறிந்து வைத்திருந்த கிறித்தவராக இருந்தார். முகமதிடம் வந்தவர் நாமூஸ் ஆவார், அதாவது ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் ஆவார். முகமதை அல்லாஹ் தன் தூதராக தேர்வு செய்துள்ளான். உங்களை இம்மக்கள் ஊரை விட்டு வெளியேற்றுவார்கள். அப்பொழுது நான் உயிரோடு இருந்தால், இளைஞனாக இருந்தால் உங்களுக்கு உதவிடுவேன் என்று கூறினார்.
பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு குழப்பத்தில் வரும் கணவனுக்கு அன்போடு நடந்து ஆறுதல் அளிக்கும் மனைவிகள் எத்தனை பேர் இருக்கின்றீர்கள்? வீட்டு பிரச்சனையையும் சேர்த்து எழுப்பி புண்பட்ட மனதில் வேலை பாய்ச்சுபவர்கள் எத்தனை பேர்? கணவனின் சூழ்நிலை அறியாமல் நடப்பவர்கள் எத்தனை பேர்? இவர்களை போன்ற ஒருவராக கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கவில்லை. அல்லாஹ் தன் திருமறையில் முப்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனமாக கூறுகிறான், நீங்கள் அமைதி பெற உங்களிலிருந்தே துணைவியரை உங்களுக்காக படைத்து உங்களுக்கிடையே அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தியிருப்பது அவனது சான்றுகளில் ஒன்றாகும். சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் பல சான்றுகள் உள்ளன என்று கூறியுள்ளான். மனைவி என்பவள் கணவன் அமைதி பெறும் இடம் என்ற அல்லாவின் கூற்றுப்படி நடந்தவர் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கணவன் சிரமப்படுகின்ற நிலையில் மனைவி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறந்த உதாரணமாக திகழ்கின்றார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று முதன் முதலில் ஏற்றுக்கொண்ட பெண்மணி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே. சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகு முன்னோர்கள், மூதாதையர்கள், பழக்க வழக்கங்கள் என்று காரணம் கூறி புறக்கணிக்காமல் உண்மையை உணர்ந்து ஏற்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவ வாழ்க்கையில் பத்து வருடங்கள் வாழ்ந்து தமது அறுபத்தி ஐந்தாம் வயதில், அதாவது கிபி அறுநூற்றி இருபத்தி ஒன்னில் மரணமடைந்தார்கள். அவர்கள் தமது வாழ்நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பொருளாலும் உடலாலும் செய்த சேவைகள் யாராலும் மறக்க முடியாதவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்த சேவைகளை நாம் இனி காண்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அதிகம் நினைவு கூர்ந்ததால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வேறு எந்த மனைவியர் மீதும் பொறாமைப்படாத நான் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது பொறாமைப்படுவேன். அவர்கள் இறந்து மூன்று ஆண்டுகள் கழித்து என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்தார்கள். அல்லாவோ ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்களோ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சுவர்க்கத்தில் முத்து மாளிகை உண்டு என்ற நற்செய்தியை அவருக்கு தெரிவியுங்கள் என்று கட்டளையிட்டார்கள் என ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரியில் அறிவிக்கிறார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது பொறாமைப்பட்டது போல் வேறு எவர் மீதும் நான் பொறாமைப்பட்டதில்லை.
நானோ அவர்களை பார்த்தது கூட கிடையாது. எனினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அவர்களை அதிகம் அதிகம் நினைவு கூறுவார்கள். ஏதாவது ஒரு ஆட்டை அறுத்தால் அதை பங்கிட்டு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தோழிகளுக்கு அனுப்பி வைப்பார்கள். சில நேரங்களில் நான் எரிச்சல் பட்டு, உங்களுக்கு உலகத்தில் ஹதீஜாவை விட்டால் வேறு பெண்களே இல்லையா என்று கேட்பேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்மணி இன்னென்னவாறு இருந்தார் என்று அவர்களின் நற்பண்புகளை கூறுவார்கள். மேலும் அப்பெண்மணியின் மூலம்தான் எனக்கு குழந்தைகளும் கிடைத்தன எனவும் கூறினார்கள் என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார். மேலும் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாவின் தூதரே, இதோ ஹதீஜா, அவர் தன்னுடன் குழம்பு, உணவு, பானம் ஆகியவை நிறைந்த பாத்திரத்தை உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். அவருக்கு என் சார்பாகவும் அவரின் இறைவன் சார்பாகவும் சலாமை எடுத்து சொல்லுங்கள். சொர்க்கத்தில் அவருக்கு சச்சரவு துன்பங்கள் இல்லாத முத்தாலான மாளிகை உண்டு என்ற நற்செய்தியையும் அவருக்கு சொல்லுங்கள் என்று கூறினார்கள் என்று என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி இருபதாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார். இன்னும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணத்திற்கு பின் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவதற்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி ஹாலா பின் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கேட்டார். அவருடைய குரல் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் குரலை போன்று இருந்ததால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அனுமதி கோருகின்றார் என்று எண்ணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியுற்றார்கள். பிறகு அவருடைய சகோதரி என்று தெரிந்தபோது, இறைவா, இவர் ஹாலா என்று கூறினார்கள். இதனால் நான் பொறாமைப்பட்டேன். காலத்தால் அழிக்கப்பட்ட பல்விழந்த குறைஷி கிழவியில் ஒருவரையா நினைவு கூறுகிறீர்கள்? நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை விட சிறந்தவரை உங்களுக்கு தந்துள்ளான் என்று கூறினேன் என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரியில் மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார். மேலும் இவ்வுலகத்தில் சிறந்த பெண் மரியம் அலைஹி வஸல்லம் ஆவார். இவ்வுலகத்தில் சிறந்த மற்றொரு பெண் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார். இத்தகைய பெருமைக்குரியவராக இருக்கக்கூடிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நற்குணங்களை பெற்று நாமும் வாழ்வில் சிறப்போமாக. நாம் அனைவரும் நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தில் ஒன்று கூடுவோமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.